வணக்கம். நாம் எல்லாம் இறைவனாக போற்றும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தோற்றத்தில் இங்கே வந்திருக்கின்ற அவரை பார்க்கும்போது மறுமுறை எம்ஜிஆரை நான் பார்த்தது போல இருக்கிறது.
எம்ஜிஆர் நேரில் பார்க்குறேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்தில் மாம்பழம் ஆஃபீஸில் அவர் செய்த உதவிக்காக நன்றி சொல்ல போயிருந்தோம். இதே புதுவை மண் சார்பாக, புதுவை மைந்தர்கள் சார்பாக அவர் ஏழு குடும்பங்களுக்கு அப்போது உதவி செய்திருந்தார். வழக்கிலிருந்து விடுவித்து கொடுத்தார். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷங்களுக்கு அவர் அவருடைய ஊதியத்தை கொடுத்தார். அவர் வேலை இல்லாமல் இருந்தபோது அந்த சந்தர்ப்பத்தில் பார்த்த அந்த உணர்வு எனக்கு இப்போதும் இருக்கிறது. அவரை நான் முதலில் சந்திக்கும் போது தாய் ஸ்தானத்தில் உங்களை சந்திக்கிறேன் அப்படி என்று சொன்னேன். இப்போ மீண்டும் என்னுடைய தாயையும் பார்த்த மாதிரி எனக்கு ஒரு உணர்வு.
இதோ இவங்க பேசுப்பா, தலைவர் இருக்காங்க.
அப்படியே அது ஒரு ஃபோட்டோ எடுங்க.
அவங்க பேச போறாங்க.
கட்டி பிடிங்க. ஒரு ஃபோட்டோ ஃபோட்டோ எடுங்க, ஸ்டில் எடுங்க.
தலைவர் இவங்க பேசட்டும், சூப்பராக பேசுவாங்க.
ஆ ரைட்.
இருங்க இருங்க, நான் ஒரு ஃபோட்டோ எடுங்க, நான் ஒரு ஃபோட்டோ எடுங்க, நான் ஒரு ஃபோட்டோ எடுங்க. அப்படி பிடிங்க.
என் வாழ்நாள் முழுவதும் நம்மளை மாதிரி உண்மையான எம்ஜிஆர் ரசிகர்கள் என் உயிரே கொடுப்பேன்.
சார்.
இருங்க இருங்க, கட்.